பூதத்தை பற்றி நான் பேச போகிறேன். நான் இதோட ஹெட்டிங் என்னதுன்னா, பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணவே வேண்டாம். நம்ம பிளாஸ்டிக்கை எதுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறோன்னா,
கூடாதுன்னா
செடி கொடி எல்லாம் பக்கத்தில் நம்ம அதெல்லாம் போட்டு போகிறதுனால செடி கொடிங்கெல்லாம் வளரவே மாட்டேங்குது. இதெல்லாம் எதுக்காகுதுன்னா, பிளாஸ்டிக் இருக்கிறனாலனா. சில்வரால் நம்மளுக்கு என்ன நோயுமே வராது. நம்மளுக்கு பிளாஸ்டிக்கில் சாப்பிடும் போது ஒரு மயக்கிற அளவுக்கு போய் நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். இது நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுனால என்ன ஆகும்? வயிறு வலிக்கும், வாமிட் வரும், ஃபீவர் வரும், பேதி ஆகும், சளி பிடிக்கும், இருமல் வரும். இது மாதிரி நிறைய இருக்குது. இதுக்கான காரணம் என்னது? பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் இதுமேலே சில்வரை யூஸ் பண்ணுங்க. டாபிக் 2 என்னதுன்னா, பேகு. பேக்கில் என்ன பற்றினா, பிளாஸ்டிக் பேக் அவங்க கொடுத்தாங்கன்னா எனக்கு இது வேண்டாம், எனக்கு கட்டப்பை மாதிரி ஏதாவது கொடுங்க, இல்லைன்னா எனக்கு நான் என்கிட்ட கூட இருக்குது, நான் அதில் கூட போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கணும். இல்லை எங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கட்டப்பை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதில் எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை அப்புறம் நம்ம சாப்பிடும் போது அந்த இதில் கூட நம்ம பிளாஸ்டிக்கில் சாப்பிடவே கூடாது.
பிளாஸ்டிக்
எங்ககிட்ட எங்கள் வீட்டில் சில்வரில் சோட்டா பீம் போட்ட மாதிரி இப்போ டிசைனில் கூட அப்படியே அல்டார் பண்ணி இப்போ நம்மளுக்கு இப்போ கொடுக்குறாங்க. அதெல்லாம் கொடுக்கறதுக்கான காரணம் என்னதுன்னா, நம்மளுக்கு நல்லா பயன்படுத்துறது நம்மளுக்கு ஹெல்த் கண்டிஷன் வந்து நல்லா இருந்தாலும் நம்மளால நம்ம நல்லா எல்லாம் ஓட முடியும், நல்லா விளையாடலாம் முடியும்.
அதை நம்ம பயன்படுத்தணும்.
படிப்பில் கூட அதுக்காகனா ஹெல்த் இருந்தானா நம்மளால படிக்கவும் முடியும். நம்மளுக்கு ஹெல்த் கண்டிஷன் லோவாக இருந்தால் எதுவுமே பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே போய் மெடிசன் வாங்கணும், அதெல்லாம் மருந்து குடிக்கணும், இதெல்லாம் தேவையா? அதுக்கு நம்ம நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கலாம். நல்லா சாப்பிட்டானா நல்லா நம்மளால ஓட முடியும், எல்லாம் பண்ண முடியும். செடி கொடி இதெல்லாம் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பிளாஸ்டிக் பொருள் அது பக்கத்தில் போறதுனால செடி கொடிகள்லாம் வளர மாட்டேங்குது. நிறைய பேர் கெமிக்கல்ஸ் அழுத்து நம்மளுக்கு விற்கிறாங்களே. இந்த இதான் கெமிக்கல்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்களும் அதுக்கான சீட்ஸ் வாங்கி நீங்களும் ஒரு அழகா சில்வரில் வாங்கி மண் பானையில் வாங்கி நம்ம மண் தொட்டியில் வச்சு நம்ம அதில் வந்து அந்த சீடை போட்டு தண்ணியை ஊற்றி டெய்லியும் தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற நம்மளுக்கு நிறைய இது கிடைக்கும்.
மண்பானையில் மண் தொட்டியில் வளர ஆரம்பிச்சு
நம்மளுக்கு நல்லா பழம் கிடைக்கும். நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி தண்ணியில் வந்து நீங்கள் டம்ளர்லேயே குடிங்க. பிளாஸ்டிக் டம்ளர்ல குடிக்கவே குடிக்காதீங்க. சொம்பையும் நம்மளோட செம்பு பானையிலையோ குடிங்க, இல்லைன்னா டம்ளர்ல சில்வர்ல குடிங்க.
செம்பு பானை,
நான் வந்து சில்வர் டம்ளர்ல குடிப்பேன். நம்ம மக்கும் குப்பை மக்காத குப்பை இப்படி பிரிச்சு பிரிச்சு நிறைய நம்ம ட்ரெயின் பிளேஸ்லனா பார்ப்போம்.
மக்கும் குப்பை,
மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு கூடி போட்டிருப்பாங்க. அதுல கிரீன் கலர் இருக்குல்ல, அதான் மக்கும் குப்பை. இன்னொன்று இருக்குல்ல ரெட் கலர், அதான் மக்காத குப்பை. இந்த ரெண்டையும் எதுக்கு பிரிச்சு பிரிச்சு வைக்கிறாங்கன்னா, நம்ம அப்பனா சேகரிக்கிறது நல்லா நம்மளுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும்.
குப்பைகளை தனித்தனியாக பிரித்து வைக்க,
குப்பைங்களெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வைக்கிறதால நம்மளுக்கு சுற்று எல்லாம் நல்லா இருக்கும்.
சுற்றுப்புறம் சுத்தம்,
நம்மளுக்கு எந்த ஆனா அந்த காலத்துல எல்லாம் மண் பானையில தண்ணி குடிப்பாங்க. மண் பானையிலனா செடியெல்லாம் வளர்ப்பாங்க. மண் பானையிலனா சாப்பாடும் செய்வாங்க. இப்பெல்லாம் அப்படி இருக்குதா? பிளாஸ்டிக் வந்ததால நிறைய பேர் இப்ப பிளாஸ்டிக்ஸ்லனா செடி வளர்க்குறாங்க, எல்லாம் வளர்க்குறாங்க. அதை விட்டுடுங்க. சில்வரை யூஸ் பண்ணுங்க, மண் பானையிலையும் யூஸ் பண்ணுங்க, செம்பை கூட சில்வர்ல யூஸ் பண்ணுங்க,
மண்பானை யூஸ் பண்ணுங்க, செம்பு பொருள், செம்பு பொருள்கள் யூஸ் பண்ணுங்க,
செம்பு பொருட்கள் யூஸ் பண்ணுங்க.
பிளாஸ்டிக் வேண்டாம்.
பிளாஸ்டிக் வேண்டாம். எங்க ஆச்சி தாத்தா ஊர்ல எல்லாம் பக்கத்துல வயல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கேயே தோட்டம் எல்லாம் வளர்ப்பாங்க. அங்க வந்து தோட்டம் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவாங்க. நன்றி.